அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகத் தெளிவாக கூறியுள்ளார்கள், இந்த பூமியில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் முஸ்லீமாகவே பிறக்கிறது. சஹீஹ் முஸ்லிமில் உள்ள ஐயாயிரத்து நூற்று அறுபத்தாறாவது ஹதீஸில் இவ்வாறு காணலாம்: ஒரு குழந்தை ஃபித்ராவின், அதாவது இஸ்லாமின் இயல்போடு பிறக்கிறது. ஆனால் பின்னர் அதன் பெற்றோர்கள்தான் அதை யூதராகவோ கிறிஸ்தவராகவோ அல்லது வேறு மதங்களுக்கு நோக்கியோ அழைத்துச் செல்கின்றனர். ஒரு முஸ்லிம் குடும்பத்தில் பிறக்கும் குழந்தை முதலில் கேட்க வேண்டியது அல்லாஹுவின் பெயரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயருமாகும். ஒரு தந்தை தனது குழந்தைக்கு ஷஹாதத்தை, அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக் கொடுக்கும்போது அந்த குழந்தையின் இதயத்தில் இஸ்லாமின் ஒளி பதிகிறது. ஆனால் இன்றைய காலத்தில் மருத்துவமனைகளில் நடைபெறும் பிரசவங்களில் இந்த சுன்னத் எந்த அளவுக்கு பின்பற்றப்படுகிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இப்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் ஒரு வீடியோவை பற்றி பேசலாம். வெறும் சில நாட்கள் மட்டுமே வயதான ஒரு குழந்தைக்கு அதன் தந்தை ஷஹாதத்தை சொல்லிக் கொடுக்கிறார். அப்போது அந்த குழந்தை, நம்ப முடிகிறதா, வானத்தை நோக்கி கையை உயர்த்தி ஒரு விரலைச் சுட்டி அல்லாஹு அஹத் என வெளிப்படுத்துகிறது. சுப்ஹானல்லாஹ், இந்த காட்சியை பார்த்தால் யாருடைய இதயமும் உருகும். இந்த வீடியோ நமக்கு என்ன சொல்கிறது? ஒரு குழந்தையின் ஃபித்ரா, அதாவது அதன் இயல்பான நம்பிக்கை அல்லாஹுவை நோக்கியதாகும். நமது குழந்தைகளை முதல் முதலாக இஸ்லாமின் ஒளியில் வளர்க்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு உள்ளது. இந்த வீடியோ ஒரு நினைவூட்டலாகும். நமது குழந்தைகளின் இதயத்தில் அல்லாஹ்வின் பெயர் முதலில் பதிய வேண்டும். அன்பு நண்பர்களே, இந்த வீடியோ உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இதை பகிருங்கள். உங்கள் கருத்தை கருத்து பெட்டியில் எழுதுங்கள். அல்லாஹ் உங்களை எல்லா மகிழ்ச்சியுடனும் ஆசிர்வதிக்கட்டும்.
बोलो बेटे, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह बोलो बेटे,
এই বলতে যারা।
अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह बोलो।
এই আল্লাহ।
अब्दुल रहमान अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह बोलो बेटे, बोलो बेटे, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह बोलो बेटे,
আম্মা। এই বলতে যারা।
अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह बोलो।
এই আল্লাহ।
अब्दुल रहमान अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह बोलो बेटे।
আম্মা।